Apache என்ற புதிய ரக ஹெலிகாப்டர்களை இந்திய ராணுவம் தற்பொழுது வாங்கியுள்ளது. அவற்றின் சிறப்பு அம்சங்கள் என்ன, அவை எவ்வாறு ராணுவத்திற்கு வலிமை சேர்க்கும் என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
மிகவும் மேம்பட்ட அதிநவீன வசதிகளை கொண்ட பல இராணுவ ஹெலிகாப்டர்கள் உள்ளன. அவற்றில் முதன்மையானது A H sixty four E Apache ரக ஹெலிகாப்டர்கள். அமெரிக்கா உள்ளிட்ட வல்லரசு நாடுகள் அதிக அளவில் இந்த ரக ஹெலிகாப்டர்களைத்தான் பயன்படுத்தி வருகின்றன. இந்த ஹெலிகாப்டர்களை வாங்கி இந்திய இராணுவத்தை மேலும் வலிமைப்படுத்த முடிவெடுத்த மத்திய அரசு போயிங் என்ற அமெரிக்க நிறுவனத்திடம் ஆறு Apache ரக ஹெலிகாப்டர்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. முதற்கட்டமாக தற்போது மூன்று ஹெலிகாப்டர்கள் இந்திய இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஒரு Apache ரக ஹெலிகாப்டரின் விலை எண்ணூற்று அறுபது கோடி ரூபாய் முதல் தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் வரை உள்ளது. ஆறு ஹெலிகாப்டர்களுக்கும் சேர்த்து மொத்தம் நான்காயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய். Apache ரக ஹெலிகாப்டர்கள் ஏன் இத்தனை விலை உயர்ந்தவையாக உள்ளன? ஒரு இராணுவத்திடம் அவை இருப்பது ஏன் மதிப்புமிக்கதாக கருதப்படுகிறது? அப்படி என்னதான் விசேஷமாக அந்த ஹெலிகாப்டரில் உள்ளது என கேள்வி எழலாம். A H sixty four E Apache ரக ஹெலிகாப்டர்கள் எவ்வளவு விலை உயர்ந்தவையாக உள்ளதோ அந்த அளவிற்கு மேம்பட்ட தொழில்நுட்பங்களை கொண்டுள்ளது. குறிப்பாக இந்த ஹெலிகாப்டரில் பொருத்தப்பட்டுள்ள லாங்போ ரேடார்கள் அதிநவீனமானவை. மலைகளுக்கு பின்னாலோ அடர்ந்த வனப்பகுதிகளுக்கு பின்னாலோ எதிரிகள் மறைந்திருந்தாலும் இந்த ரேடாரின் தாக்குதலிலிருந்து அவர்களால் தப்பிக்க முடியாது. அதேபோல மேண்ட் அன்மேண்ட் டீமிங் என்ற அம்சமும் Apache ரக ஹெலிகாப்டரில் இடம்பெற்றுள்ளது. அதாவது ஆளில்லா முறையிலும் இந்த ஹெலிகாப்டர்களை இயக்க முடியும். இவை எதிரிகளின் ரேடார்களை செயலிழக்கச் செய்யும் வகையிலும் காக்பீட் எனப்படும் பைலட்டின் இருக்கை பகுதியில் இருந்தே நேரடியாக எதிரிகள் மீது தாக்குதல் நடத்தும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. கடும் குளிர், உக்கிரமான வெயில், கொட்டி தீர்க்கும் மழை என எந்த சீதோஷ்ணமாக இருந்தாலும் இந்த ஹெலிகாப்டரை ஒன்றும் செய்ய முடியாது. இரவு நேரத்தில் கூட இந்த ஹெலிகாப்டர்களால் எதிரிகளின் கூடாரங்களை துவம்சம் செய்ய முடியும். மற்ற ஹெலிகாப்டர்களை காட்டிலும் இந்த ரக ஹெலிகாப்டர்கள் இராணுவ வீரர்களை பாதுகாக்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றன. இவற்றை தாக்கி அழித்து இவற்றில் பயணிக்கும் வீரர்களை கொல்வதென்பது சிம்ம சொப்பனமான ஒரு விஷயமாகும். ஏனெனில் Apache ரக ஹெலிகாப்டரில் பயணிப்பவர்களை பாதுகாக்க பிரத்யேக கவச அமைப்புகள், உறுதியான வெளிப்புற அமைப்பு ஆகியவை உள்ளன. இராணுவ வீரர்களை அழைத்துச் செல்வது, தாக்குதல் நடத்துவது மட்டுமல்லாமல் எதிரிகள் மிக தொலைவில் இருந்தாலும் அவர்கள் குறித்த தகவலை சேகரிக்கவும் Apache ரக ஹெலிகாப்டர்களால் முடியும். இதற்கான பிரத்யேக சென்சார் அமைப்புகளை அவை கொண்டுள்ளன.
இந்த ஹெலிகாப்டரால் தன்னை சுற்றியுள்ள ரேடார் மற்றும் இராணுவ வாகனங்கள், வான் பாதுகாப்பு கவச அமைப்புகளோடு தொடர்பு கொள்ள முடியும். இதனால் ஒன்றிணைந்த தாக்குதல் நிகழ்த்துவது Apache ரக ஹெலிகாப்டர்களுக்கு மிகவும் சுலபம். இத்தனை மேம்பட்ட அம்சங்கள் கொண்ட Apache ஹெலிகாப்டர்களைத்தான் இந்திய இராணுவம் தற்போது வாங்கியுள்ளது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்.